என்ன ஆதி, நலங்கு வைக்கிறதுக்கே ஸ்டேஜ் கூட்டு வந்துட்டீங்க? அதுக்கப்புறமா தானே அம்மா ஸ்டேஜுக்கு வரணும். நாங்கள் நலங்கு வைக்கிறப்ப நார்மலாக ஒரு துணியை போட்டு சேர் போட்டு உட்கார வச்சு தான் நலங்கு வைக்கலாம். நாங்கள் இப்போயே ஸ்டேஜில் உட்காந்து நலங்கு வச்சு ஃபோட்டோ எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் சீமந்தத்துக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்காதுல்ல ஆதி?
கீர்த்தி, இது வெறும் நலங்குக்கு மட்டும்தான் இந்த டெக்கரேஷன். சீமந்தத்துக்கு வேற டெக்கரேஷன் இருக்கு.
என்ன ஆதி சொல்றீங்க? இது வெறும் நலங்கு வைக்கவே டெக்கரேஷனா? அப்போ சீமந்தத்துக்கு வேற டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்களா?
ஆமா கீர்த்தி, இது சும்மா தான். மெயின் பிக்சரு வேற இருக்கு.
என்ன ஆதி சொல்றீங்க? சும்மாவே இவ்வளோ செம்மையா இருக்கு, இன்னும் மெயின் பிக்சரை பார்த்தா வேற லெவலாக இருக்கும் போல.
எஸ் எஸ் எஸ், இதுக்கு மேல தானே பார்க்க போற இந்த ஆதியோட ஆட்டத்தை.
ம், பரவாயில்ல பரவாயில்ல சார், இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கார் போல.
என் குட்டி பாப்பா வெளியே வரப்போகுதுல, அதுக்கு நான் இதுக்கு மேல நல்ல மூட்ல வரலன்னா எப்படி? சரி கீர்த்தி, நீ உட்காரு, சீக்கிரம் டைம் ஆகுது.
ம், ஓகே ஆதி.
கீர்த்தி, சீக்கிரமா அழகா எனக்கு ஒரு புள்ளைய பெத்து கொடுத்துரு.
ம், ஓகே ஓகே, கண்டிப்பாக பெற்று தரேங்க ஆதி.
சரி கீர்த்தி, நான் போயிட்டு பாட்டியும் அம்மாவையும் அனுப்பி வைக்கிறேன். அவங்க கூட உனக்கு நலங்கு வைக்கணும்னு சொன்னாங்க.
ம், ஓகே ஆதி. அப்பா, என் மருமக இந்த அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு நலங்கு வைக்கிறப்ப பார்க்க அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கா. அத்தை, இது என்னத்த? இன்னும் எங்கள் மம்மி கொண்டு வர சாரியில் நான் இன்னும் வேற லெவலாக இருப்பேன். ம், ஆமாம்மா, ஆமாம் ஆமாம். அத்தை வீட்டிலேருந்து எவ்வளோ பண்ணாலும் அம்மா வீட்டிலேருந்து பண்ணுற சீரே வேறு தானே. அத்தை, நான் அப்படி சொல்ல வரல அத்தை. பிரீத்தி செலக்ட் பண்ண, அம்மா செலக்ட் பண்ண saree கூட அழகாக இருக்குன்னு சொன்னேன், அவ்வளோதான். ஓகே ஓகே ஓகே, அதுக்கு எதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகிறேன்? நான் ஒன்றும் ஒன்று கேட்கணும்லாம் கேட்கல, சும்மா தான் சொன்னேன். இப்போ நீ சொன்னியே அதே மாதிரி தான் எனக்கு கூட எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து பண்ணுறதை விட எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பண்ணுற சீரை தான் இந்த வயசு வந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்ணுங்கனாலே எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க. சரிம்மா கீர்த்தி, கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு பேரனையோ பேத்தியோ எனக்கு லட்டு மாதிரி சீக்கிரமாக பெற்று கொடுத்துடணும், சரியா? ம், சரிங்க அத்தை. சரி, இப்போ நான் போயிட்டு பாட்டி அனுப்புகிறேன். ம், வாங்க பாட்டி. ம், என்னம்மா உட்காந்துட்டு இருக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நின்னா தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், உட்காந்துட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ம், சரி சரி, இப்போ சீக்கிரமாகவே குட்டி பாப்பா வரப்போகுது, உஷாராக இருக்கணும் சரியா? ம், ஓகே பாட்டி. கூடிய சீக்கிரமாக எனக்கு ஒரு கொள்ளு பேரனை பெற்று கொடுக்கணும். அது என்ன பாட்டி பேரன் கேட்குறீங்க? ஏன் பேத்தி பிறந்தா வேண்டாமா? ம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு பேரன் தான் வேணும். பாட்டி, உங்களுக்கு தான் ஆல்ரெடி பேரன் ஆதி இருக்கார்ல, அப்புறம் என்ன இப்பயும் கொள்ளு பேரன் கேட்குறீங்க? எனக்கு பேரன் தான் ஆதி இருக்கான், கொள்ளு பேரன் பேரன் தான் வேணும். ம், என்ன இருந்தாலும் பேரன் தான் கேட்பீங்க போல. பேத்தி பிறந்தா என்ன பண்ண போறீங்களோ என்ன தெரியல எனக்கு. ஒன்றும் பண்ண மாட்டேன், உன்னை உங்கள் வீட்டுக்கே அனுப்பி விட்டுருவேன். என்ன சொன்னீங்க? என்ன எங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவீங்களா? பார்க்கலாம் பார்க்கலாம். ம், சும்மா சொன்னடி அம்மா, இதை போய் உன் வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லிட போகிறேன், உடனே என் மேலே கொல்லுன்னு வந்துடுவான். நான் சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன், எந்த குழந்தை பிறந்தாலும் ஓகே.
ம், ஓகே ஓகே, இப்போ சொன்னீங்களே இதுதான் கரெக்டு. சரிம்மா தாயே, நான் வரேன். ம், வாங்க வாங்க.